Time FM world YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். பதுளை மாவட்டத்தின் எல்ல பிரதேசம் உல்லாச பயணிகளை கவர்ந்த இடம். இயற்கை எழில் காட்சிகள் மட்டுமல்லாது விளையாட்டுகளும் பொழுதுபோக்குகளும் நிறைந்து காணப்படுகிறது. இலங்கை சென்றால் நிச்சயம் பார்க்க வேண்டிய இடமாகவும் இலங்கையரை காண முடியாத இடமாகவும் இருக்கின்றது. வெளிநாட்டில் இருப்பது போன்ற அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமாக இது காணப்படுகிறது. ஒருமுறை செல்லுகையில் நிம்மதி தரும். நாங்களும் அங்கு சென்றிருந்த போது எதேர்ச்சியாக பல்கலைக்கழக மாணவர்களையும் சந்தித்து அவர்களுடன் சமகால நிகழ்வுகள் பற்றியும் அரசியல் பற்றியும் கலந்துரையாடி இருந்தோம். யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். Time FM world YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையில தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, தற்பொழுதைய சமூக மாற்றங்கள் பல்கலைக்கழக மாணவர்களிடையே எவ்வாறு காட்சியளிக்கின்றது? இன்றைக்கு பதுளை மாவட்ட பல்கலைக்கழக மாணவர்களோடு ஒரு சிறிய கலந்துரையாடல், எதேர்ச்சியாக சந்தித்த பொழுது அவர்களுடைய ஒரு சிறிய கலந்துரையாடலோடு ஈடுபடுவோம். எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க? பல்கலைக்கழகம் படிச்சிட்டீங்க. படிச்சு முடிய உங்களுக்கு என்ன தோட் இருக்கு?
படிக்க முடிய இங்கே எனக்காண்டியில் இப்போ நிறைய நிறைய யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஃபாரின் போகணும் அந்த அப்படின்னு தான் இருக்குது. இல்லை என்னென்னா இங்கே வந்துட்டு படிக்கிற அளவுக்கு அங்கே ஃபாரினில் ஏர்ன் பண்ணுற அளவுக்கு இங்கே ஏர்ன் பண்ணிடலாம். அது வந்து அது பெரிய சிக்கலாக இருக்குது. எங்களோட நாடு டெவலப் ஆகி வந்தால் தான் மேக்ஸிமம் எல்லாம் இங்கே இருக்க பார்ப்பாங்க.
அப்போ ஃபாரின்ல கொடுக்குற சேலரி மாதிரியே இங்கேயும் உங்களுக்கு சேலரியோட ஒர்க் இருந்தால் அப்போ இங்கேயே
இது செய்யலாம். ஆனால் அது வந்து இப்போ பாசிபிளான்னு கேட்டால் இல்லை. ஏன்டா எங்களோட நாடு அப்படி தான் இருக்குது.
சரி, அப்ப உங்களுடைய இந்த 4 வருட கால 5 வருட கால இந்த பயணத்துக்கு செலவாகுது உங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு. அப்ப அந்த செலவுகள்லாம் ஈடு கட்டணும்னா நீங்க ஃபாரின் போகணும் என்று சொல்றீங்க. அப்படி அல்ல, அப்ப அந்த ஃபாரின் போக வேண்டிய அப்ப அந்த காலத்துக்குரியதாக அந்த ஃபாரின் போய் அங்க சம்பாதிக்கிற காசையும் இங்க ஸ்ரீலங்கா இந்த புதிய அரசாங்க மாற்றத்துக்கு பிறகு தந்ததுண்டா நீங்க ஷுவரா இங்கேயே வேலைகள்ல ஈடுபடுவீங்களா?
கட்டாயம் அப்படி நடக்குமெண்டா எல்லாம் இங்கே இருந்துக்க பார்ப்பாங்க.
சரி, பல்கலைக்கழகம் 4 வருடம் தொடர போறீங்க. இந்த 4 வருடமும் புதிய அரசாங்கத்துக்கு கீழே தான் பல்கலைக்கழக படிப்பு போக போகுது. பழைய அரசாங்கத்துக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் இடையில நீங்க என்ன மாற்றத்தை உணர்றீங்க ஒரு பல்கலைக்கழக மாணவர் என்ற ரீதியில?
பழைய அரசாங்கத்தில் நாங்கள் பெரும்பாலும் நம்பிக்கை ஒன்று வைக்கல. புது அரசாங்கத்தில் வைக்கிறேன்னு என்று சொல்லலாது. ஆனால் அவங்களோட இப்போதைய செயற்திட்டங்களை பார்க்கும்போது வைக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று வருது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னு சொன்னால், அவங்க இப்போதைக்கு எங்களுக்கு இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் இருக்கிற செலவுகளை ஈடுகட்டுறதுக்காக மகாபல திட்டம் முந்தியும் இருந்தது தான். ஆனால் அந்த முந்தி இருந்த மகாபல திட்டத்தில் வந்து கொடுப்பன ஒரு 6000 ரூபா வந்தது. அந்த 6000 ரூபான்றது ஒரு மாணவனுக்கு ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கல. ஆனால் ஓரளவு செலவு ஈடுகட்டக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அதை கருத்தில் எடுத்து இப்போ ஒரு 10,000 கூட்டியிருக்காங்க. ஒரு மாணவனுக்கு ஒரு மாத செலவு ஈடுகட்டக்கூடிய மாதிரி தந்திருக்குது. அது வந்து கொஞ்சம் அவங்கள பாராட்டத்தக்க விடயம், நம்பக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து அந்த செயற்திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரல. நடைமுறைக்கு வந்தால் அவங்கள நம்புறதை பற்றி நாங்கள் யோசிச்சு கொள்ளலாம்.
சரி, அதாவது கல்வி நடவடிக்கைகள்ல மகாபல திட்டம் எல்லாம் உள்ளடங்கினா இன்னும் நன்மையா இருக்கும்னு சொல்றீங்க.
ம்.
எல்லாரும் வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து இங்க படிக்க வந்திருக்கீங்க. அவ்வாறான செலவுகளை ஈடுகட்டுறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை மேற்கொள்ளணும் என்று நினைக்கிறீங்க?
உதாரணத்துக்கு ஃபாரின் வழியெல்லாம் ஸ்டூடெண்ட் வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ணிக்கொண்டே அவங்களோட ஹையர் எஜுகேஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. சரி, அந்த மாதிரியான திட்டங்கள் எதுவும் கொண்டு வந்தால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்று யோசிக்கிறீங்களா?
பார்ட் டைம் ஒர்க்குன்றது இப்போ ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓகே. இப்போ எங்களுக்கு பார்ட் டைம் ஒர்க்குக்கு நாங்கள் போனோம்னு சொன்னாலும் வர்ற சேலரி வந்து இப்போ எங்களுக்கு ஈடுகட்டக்கூடிய மாதிரி இருக்காது. இப்போ ஒரு நாங்கள் பார்ட் டைமுக்கு ஒரு எங்களுக்கு 5 o'clock லட்சம் முடியுது, யூனி முடியுது. நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் பார்ட் டைமுக்கு போகிறோம், இல்லாட்டி சாட்டர்டே சண்டேஸில் போகிறோம். இப்போ அந்த டைம்ஸில் வந்து நாங்கள் போகிற ஜாப்புக்கு வந்து அவங்க எவ்வளோ மேக்ஸிமம் பே பண்ணுறாங்கன்னா ஒரு 5,000 or 6,000 அவங்க பே பண்ணுவாங்க. அந்த டைமில் நாங்கள் அப்படி நாங்கள் ஒர்க்கு போகிற டைமில் அதால் எங்களுக்கு இதுவும் ஸ்டடீஸும் கொஞ்சம் அப்செட் ஆகும்.
சரி, அதனால இப்ப பார்ட் டைம் ஒர்க்ன்றது உங்களுக்கு அதுல ஈடுபாடு இல்லைன்னு சொல்றீங்க.
ஈடுபாடு இல்லைன்னு சொல்லலை, ஈடுபாடு இருக்குது. பட் அதுக்குள்ளே வந்து சலரிஸ், அதுக்கேற்ற மாதிரி சலரிஸும் வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி சிஸ்டத்தை மாற்றணும்.
நான் அது இப்போ நான் பார்ட் டைம் ஒர்க்கு போய் நான் என் சேலரியை நானே சாரி என் ஸ்டடீஸை நானே பார்த்துக்கொள்ளலாம்னு சொன்னால் நான் அப்படி ஒரு ஒர்க்கு போகலாம். அப்படி போகிறது எனக்கு ஒரு யூஸ் இல்லை, சும்மா டைம் தான் வேஸ்ட் ஆகுதுன்றப்போ நான் அப்படி ஒர்க்கு போகிறதுல ஒரு யூஸ் இல்லை தானே.
சரி, அப்ப இலங்கையில இந்த புதிய அரசாங்கத்துக்கு கீழே கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதாவது மாணவர்களாகிய உங்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியுமா?
இதை பற்றின கருத்து என்னால் தெரிவிக்க முடியாது. ஏன்னா இப்படி ஒரு க்ளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்கிறது என் நண்பன் ஃபேஸ்புக்கு லைக் பண்ணேன்னு சொன்னதால தான் எனக்கு தெரிய வந்தது.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்த அரசாங்கம் இன்னும் என்ன புதிய திட்டங்களை கொண்டு வரணும் என்று சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க?
எந்த கருத்து என்னண்டா, இப்போ யூனிவர்சிட்டிலேயும் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, 4 வருஷம் படிக்கிறாங்க, 3 வருஷம் படிக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்துட்டு 3 வருஷம் படிச்சுட்டு ஸ்பெஷல் செய்கிறதுண்டா அதில் இப்போ ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கண்டா ஒரு 25 பேர் தான் ஸ்பெஷல் செய்கிறதுக்கும் விடுறாங்க. சில இடத்துல தான் 4 வருஷம் ஸ்பெஷலாகவும் இருக்குது. இதை தாண்டி மற்ற இப்போ காலேஜ் இருக்குது, நர்சிங் காலேஜாக இருக்கட்டும் அல்லது டீச்சிங் காலேஜாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா ரீதியாக ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ அவங்களும் இப்போ என்னண்டா, இப்போ 2022ஆம் ஆண்டு இப்போ நாங்களும் என்ன செஞ்சோம்னா யூனிவர்சிட்டிக்கு தான் வந்தோம் படிக்கணும்னு சொல்லிட்டு. அவங்களும் என்ன செஞ்சாங்கண்டா டக்குண்டு காலேஜில் இந்த அரசாங்கத்தில் அந்த காலேஜுக்கு இன்டேக் பண்ணுற ஸ்பீட் வந்துட்டு கொஞ்சம் வேகமாக இருந்துச்சு. அப்போ அவங்களும் டக்குன்னு போயிட்டாங்க ஸ்பீடாக. இப்போ ஸ்பீடாக அவங்க போனதால் என்னன்னா, இப்போ நாங்கள் 4 வருஷம் படிச்சுட்டு இப்போ எங்களோட சீனியர்ஸ் மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் இதை படிச்சுட்டு வேலை வாய்ப்புகள் வந்துட்டு கஷ்டமாக தானே இருக்க போகுது, தேடி அங்கால ஒரு 3 வருஷம் தேடி, அப்போ நாங்கள் ஒரு 7 வருஷம் நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கண்டா டிப்ளமா வந்து ஈஸியாக எங்களுக்கு பின்னால் ரேங்க் எடுத்துட்டு காலேஜுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதில் என்ன செய்கிறாங்க, ஈஸியாக ஒரு டீச்சிங் வேலையை எடுத்துகிட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு என்ன செய்கிறாங்க, ப்ரைவேட்டாக வேலைக்கு போயிட்டு ப்ரைவேட்டாக அங்கால இன்னொரு இதுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணுறாங்க.
வேலைக்கு போயிடுறாங்க.
டிகிரியோ அதில் தொடர்ந்து செய்கிற மாதிரி டிகிரியோ இல்லாட்டி வேறு எதுவும் ஐடி ஃபேக்டரியில் எதுவும் செய்கிறதுக்கோ அப்ளை பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, 3 வருஷம் முடிய வேலையும் கிடைச்சிடுச்சு, அவங்க ஓரளவுக்கு லைஃப்லையும் செட்டில் ஆகிட்டாங்க. அதை அடுத்துட்டு டிகிரியும் முடிக்கிறதுக்கான அப்படித்தான் பேசிக்கொள்கிறாங்க, முடிக்காங்கன்னு. ஆனால் எங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களோட வீட்டு சுச்சுவேஷன்ஸோ இல்லாட்டி ஊரில் இருக்கிற நிலவரமோ அவங்க பெருசாக பார்க்குறது யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் கிடைச்சிருக்கு பிள்ளைங்களுக்கு, அவங்க டிகிரிங்கிற பட்டம் ஒன்று கிடைச்சிருக்கு, அப்போ அவங்க நல்ல ஒரு நிலைமைக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினை.
டிகிரி என்ற ஒரு பட்டம்.
ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற கஷ்டமோ அல்லது அந்த 4 வருஷம் நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த டிகிரியை எடுக்க போகிறோமோங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு யாருக்குமே தெரிய போகிறதில்ல. இப்போ நாங்கள் 4 வருஷம் படிச்சுட்டு இந்த ஸ்ரீலங்கா நாட்டுக்குள்ள அங்கே இன்டர்வியூ இங்கே இன்டர்வியூ வந்து 2 வருஷமோ அல்லது 2.5 வருஷமோ போகத்தான் போகிறோம். இப்போ இது வந்துட்டு இந்த ஆட்சியில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க விவசாயத்துறை, அதே மாதிரி நீர்வாழ் வளங்கள் அது சம்மந்தமான அக்வாட்டிக் ரிசோர்சஸ் அந்த துறை, நம்மளோட ஜனாதிபதி வந்துட்டு அவரே அந்த 3 துறையையும் வந்துட்டு பொறுப்படுத்து நடத்துகிறதா அறிவிச்சிருந்தார். அவரே அது சம்பந்தமான வேலை வாய்ப்புகளையும் இது முடிகிற மாதிரிக்கே அந்த துறைகளுக்கு கூடான நாங்கள் படித்த துறைகளுக்கு கூடான வேலைகளை கொடுத்தா அது இன்னும் எங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இது சம்பந்தமான படிப்பு தான் கற்க தான் படிக்கிறோம்னு சொன்னால் அது சம்பந்தமான வேலைகள் கொடுக்குற இடத்த அது இன்னும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, இப்போ அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு அவங்க வந்துட்டு ஐடி செக்டரில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ் பேங்க்கில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி படித்த துறைகளுக்குள்ளே படித்த வேலைகள் வந்துட்டு இந்த நாட்டில் வந்துட்டு கிடைக்குமாண்டா அது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கேற்ற செலரி வார இடத்தையும் நாங்கள் வந்துட்டு சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும். அவ்வளோ.
கிளீன் ஸ்ரீலங்கா இந்த திட்டத்துக்கு கீழே வாகனங்களோட உதிரி பாகங்களை ரிமூவ் பண்ண சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்குது?
இந்த இங்கே நாங்கள் இப்படி படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அதில் இருக்கிறதால இந்த நாட்டில் நடக்கிற இந்த விஷயம் வந்துட்டு தெரியாது எங்களுக்கு அவ்வளோவா. பட் இருந்தாலும் இது வந்துட்டு இப்போ ஒரு பைக்கையோ இல்லாட்டி ஒரு வாகனத்தையோ டெக்கரேட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அடுத்தது வந்துட்டு அதை டெக்கரேட் பண்ணி கொடுக்குற நிறுவனங்களாக இருக்கட்டும், அது வந்துட்டு தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அது செய்கிற வழமை தான்.
ம் ம் ம்
ஆனால் அதை பாவிக்கிறவங்க வந்துட்டு இப்போ அதை டெக்கரேட் பண்ணுற விஷயம் எதால் வந்துட்டு எஃபெக்ட் ஆகுதுன்னு சொன்னால், அதை இப்போ இப்போ ஹாஸ்பிட்டல் வழியே அதே மாதிரி அந்த சத்தங்கள் வந்துட்டு கூடுதலாக யூஸ் பண்ணக்கூடாண்டு இருக்கிற இடங்கள்ல வந்துட்டு அந்த தேவையில்லாத சத்தங்கள் வந்துட்டு அது ஒரு அசௌகரியமான விஷயம்.
ம் ம்
அதே போல் வந்துட்டு வேக கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது. இப்போ நம்மளே வந்துட்டு ஒரு சைடால் வந்துட்டு போகிறோம்னு சொன்னால் அதை தாண்டி அவங்க வந்துட்டு அந்த வாகனங்களை ஓட்டுற விதங்கள் இருக்குதானே, அது வந்துட்டு அவங்க முறையில்லாமல் நடந்தாங்க.
ம் ம்
அவங்களோட வாகனம் ஓட்டுற விதமாக இருக்கட்டும், அல்லாட்டி சும்மா தவறுதலாக நடக்கிற ஆக்சிடென்ட்டுகளாக இருக்கட்டும், அந்த விபத்துக்கள் எல்லாம் வந்துட்டு இவங்களோட இந்த க்ளீன் ஸ்ரீலங்காவுக்கு கீழே இப்படிப்பட்ட செயல்களை தூண்டுறதுக்கு தான் வரும்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு பைக் வச்சுட்டு நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு போறீங்கன்னா நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் பட்டுட்டீங்க, அவங்க மெயினாக காட்டக்கூடிய ரீசன் வந்துட்டு நீங்கள் தேவையில்லாத லைட் போட்டுருக்கிறீங்க, உங்களோட பிரேக் சரியில்லை, இதுகளை மெயினாக வச்சுட்டு அதை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க.
ம்
அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோட ரீசன்.
சரி, அப்ப இந்த உதிரி பாகங்களை ரிமூவ் பண்ண சொல்றது அல்லது எக்ஸ்ட்ராவா இந்த உதிரி பாகங்கள் பைக்கா இருக்கட்டும் ஆட்டோவா இருக்கட்டும் அதுல பொருத்துறது உங்களுக்கு எவ்வாறாக இருக்கிறது? இந்த இளைஞர்கள் மத்தியில அது உங்களுக்கு விருப்பமா இருக்கா, இல்ல அதை ரிமூவ் பண்றது, அதாவது அதனாலதான் கூடிய அளவான விபத்துக்கள் நடக்குதுன்னு சொல்லி தான் ரிமூவ் பண்ண சொல்றாங்க, அதுல உங்களுடைய ஈடுபாடு என்னவா இருக்கு?
இப்போ என்னென்னா, இப்போ நானும் பைக் வச்சுருக்கேன். எனக்கும் அதில் சரியான இன்ட்ரெஸ்ட் கூட.
ம்
பைக் மாடிஃபை பண்ணுறது எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கூட தான். ஆனால் என்ன பிரச்சனைண்டா, அது வந்து சேஃப் இல்லாத பட்சத்தில் நாங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்ள நல்லோம்.
ம்
இப்போ மேபி நாங்கள் இப்படி செய்யலாம். என்னென்னா, இப்போ மாடிஃபை பண்ணுற ஒன்றையும் ஒரு உத்தியோகபூர்வமாக இப்படி செய்யலாமென்று நாங்கள் கவர்மெண்ட் ஒரு என்ன சொல்கிறது, பெர்மிஷன் ஒன்று எடுக்கக்கூடிய மாதிரி ஒன்று இருந்தால் அதன் மூலமாக செஞ்சு கொண்டோம்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெர்மிஷன் உண்டு தந்த. ம்
ஏன்டா இப்போ மோடிஃபை பண்ணுறதால இப்போ இது அந்த கம்பெனிக்கும் லாபம் வரப்போகுது. இப்போ எங்கள் இளைஞர் எங்களை இந்த டீனேஜர்ஸ், இப்போ எங்களை பைக் ஓதாக்கள், பைக்கில் வச்சுக்கிறாக்கள் எல்லாருக்கும் விருப்பம் ஒன்று இருக்குது. இப்போ அதை வந்து நான் ஃபுல்லாக தவிர்க்கவும் இல்லாதானே.
ம்
என்ன சேஃபாக இருக்க மாட்டேன் செஞ்சு விடலாம்.
சரி, அதாவது இரு பக்கத்துக்கும் ஒரு சார்பாக இருக்கணும், இரு பக்கம் அந்த மோடிஃபை பண்ற கம்பெனிக்கும் சார்பா இருக்கணும், உங்களோட டீனேஜர்ஸுக்கும் அது சார்பா இருக்கிற ரீதியில இதை செய்யணும் என்று சொல்றீங்க.
ஓ, அந்த பெர்மிஷன் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் சேஃபுக்கு.
சரி, இப்ப இலங்கையில ஜனவரி 28ஆம் தேதிக்கு முன்னராக தொலைபேசிகள் யாவும் வந்து IMEI நம்பரை பயன்படுத்தி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வாறு எதற்காக என்ற தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா?
ஆம், என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு மொபைல் வந்து ஸ்ரீலங்காவில் மட்டும் எல்லாரும் மொபைல் வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ சிலாக்களுக்கு வந்து ஃபாரினர்ஸ் வந்து அனுப்புவாங்க, அந்த ஃபோனில் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபோன் எல்லாம் வந்து என்னென்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த ஃபோன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாட்டி வந்து அந்த ஃபோனில் வச்சு நாங்கள் நிறைய இலீகலான வேலைகள் செய்யலாம். அதே சமயத்தில் இலீகலான வேலையை செய்யலாம்ன்றதை விட இப்போ நாங்கள் அந்த மொபைலுக்கு வந்து சேஃப்டி இல்லை. அந்த மொபைல் வந்து ஒரு சமயத்தில் இப்போ தொலைஞ்சு போகுது, இல்லாட்டி யாராச்சும் ஒருத்தர் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டார். அந்த மொபைல் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இப்போ நாங்கள் போலீஸ் என்ட்ரி போட்டு அப்படி நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னால் அவங்களாலேயும் அந்த மொபைலை வந்து ட்ராக் பண்ணி எடுக்கலாம் இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த ஃபோன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாமே, ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்ததால். ஸோ அப்படியான இந்த இப்படியான சம்பவங்கள்லேருந்து நாங்கள் தவிர்த்து கொள்றதுக்காக வந்து இந்த மொபைலை ரெஜிஸ்டர் பண்ணுறன்றது ஒரு முக்கியமான விஷயம் அவங்க போட்டு விட்டுருக்காங்க, முக்கியமான விஷயமாக அறிமுகப்படுத்திருக்காங்க. இது முன்னேற்ற ஒரு நல்ல விடயமாக இருக்குது.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கேன்.
படிப்புக்கு பிறகு உங்களோட நடவடிக்கைகள், அதாவது நீங்க என்ன செய்ய போறீங்க படிப்புக்கு பிறகு?
எந்த மெயின் நோக்கம் இலங்கையில் இருக்கிறது இல்லை. நான் வந்து படித்து முடிச்சுட்டு வெளிநாடு போய் இது தொடர்பான மேலதிக விஷயங்களை படித்து அங்கே அப்படியே செட்டில் ஆகிற பிளான் தான் எனக்கு இருக்குது.
சரி, ஏன் வெளிநாட்டுக்கு போக முற்படுறீங்க?
என்னென்னு சொல்கிறது, இங்கே வந்து இனி போகிற காலங்களில் வேலை வாய்ப்புகள் இருக்குமோன்ற டவுட்ஸ் இருக்குது. ஸோ வெளிநாடுகளுக்கு போனால் இதுக்கான வேலை வாய்ப்புகள் கூட இருக்குமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் வெளிநாடு போய் அங்கேயே இன்னும் கூட படித்து அந்த படிப்பை இன்னும் மேலே கொண்டு வந்து அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி பிளான்.
சரி, இந்த புதிய அரசாங்கம் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, இன்னும் நிறைய மாற்றங்கள் வர இருக்குதுன்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க. அவ்வாறு நீங்க வெளிநாட்டுல சம்பாதிக்கக்கூடிய பணமும் வெளிநாட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பட்ட படிப்புகளும் இங்கே கிடைச்சதுன்னா நீங்க இன்னமும் வெளிநாடு போகத்தான் ஆசைப்படுவீங்களா?
இல்லை இல்லை, அதே இங்கே எனக்கு கிடைச்சிச்சுன்னா நான் இங்கே இருக்கிறது தான் என்ன பிளான்.
சரி, அப்ப நீங்க இந்த புதிய அரசாங்கத்தை நம்புறீங்களா, மாற்றம் ஏற்படும் சொல்லி?
ஓ, நம்புறேன் நம்புறேன், கட்டாயம் நம்புறேன், மாற்றம் கொண்டு வரும்னு நம்புறேன்.
சரி, என்னென்னா இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு எங்கள்கிட்ட நீங்கள் தகவல்களை தொகுத்து கொண்டீங்க. நீங்களும் பார்க்குறதுக்கு எங்கட ஏஜில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரி தான் தெரியுது. சரி, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ படிச்சுட்டு என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்போதைய நிலைமையில?
அதாவது
இந்த நாட்டில் இருக்கிற ஐடியா உங்களுக்கு இருக்குதா?
சரி, நல்ல ஒரு கேள்விதான். அதாவது நாடு முன்னேறி கொண்டே போகும் பொழுது படிப்பு வந்து இன்னொரு பக்கம் அவசியமா இருக்குது. இப்ப நாடாளுமன்றத்துல பார்த்தோம்னா கிராஜுவேஷன் என்றது எல்லாரோட பட்ட படிப்புகளும் எவ்வாறு இருந்தது என்ற பேச்சுவார்த்தைகள்லாம் போய்கொண்டுதான் இருந்தது. அந்த வகையில என்னுடைய தனிப்பட்ட ஆசை படிச்சு கொண்டே இருக்கணும். அந்த வகையில படிப்பை தொடர்ந்து என்னுடைய வேலையையும் தொடர்ச்சியா கொண்டு போய் கொண்டே இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய ஆசையா இருக்குது. அதாவது படிப்பையும் தொடரணும், என்னுடைய வேலையையும் தொடர்ச்சியா கொண்டு போய் கொண்டே இருக்கணும். அந்த வகையில படிப்பையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன், வேலையும் சீரா கொண்டு போய் கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுனால நான் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன்.
இந்த நாட்டில் வந்துட்டு இன்னொரு பிரச்சனை என்னண்டா, மெயினாக இப்போ யூனிவர்சிட்டிக்கு நாம் செலக்ட் ஆகிற வயசு வந்துட்டு ஒரு 19 20 அந்த ஏஜில் இருக்கக்குள்ள யூனிவர்சிட்டி இன்டேக் ஆகிற வருஷம் வந்துட்டு ஒரு வருஷம் அல்லது 1.25 வருஷம் எடுக்குது.
வருஷம் எடுக்குது.
இப்போ அந்த டைமில் கூட நாம் ஒரு இடத்த வந்துட்டு வேலை ஒன்றுக்கு ஒர்க் ஒன்றுக்கு போகிறோம்னு சொல்லி கேட்டோம்டா, அவங்க கேட்குற முதலாவது குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க என்று சொன்னோடனே, இப்போ நம்ம ஏ லெவலில் நாங்கள் இந்த சப்ஜெக்ட் படித்தோம், அதே மாதிரி இந்த யூனி போகிற ஐடியா தான் இருக்குது, நாம ஏன் பொய் சொல்லணும், நம்ம படித்ததை தானே நாம் சொல்ல பார்ப்போம். அப்படி சொன்னோன்னு அங்கேருந்து வார பதில் என்னண்டா, நாங்கள் யூனிவர்சிட்டி போகிறவங்களுக்கு நாங்கள் எங்களை வேலை கொடுக்க மாட்டோம் பெரும்பாலும்.
எடுக்க மாட்டோம்.
ஏன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் 4 வருஷம் படிக்கணும், அப்போ நாங்கள் எப்படி உங்களுக்கு இப்படியே நாங்கள் நிறைய இடத்துல வேலை தேடியே கிட்டத்தட்ட 8 மாதம் 9 மாதத்துக்கிட்ட அலைஞ்சி அதுக்கப்புறம் ஒரு தெரிஞ்சவங்களோ இல்லாட்டி அவங்க யாராச்சும் ரெக்கமெண்ட் பண்ணியோ ஒரு 3 மாதம் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சமான காசுங்களை சேர்த்து தான் நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்துக்கு வாரோம்.
ஒரு வருஷத்துல.
இப்போ கூட பல்கலைக்கழகத்துக்கு வந்துட்டு பார்ட் டைமாக எதுவும் வேலை செய்வோமா? ஏனெண்டா இதுக்கப்புறம் வீட்டை வந்துட்டு வேண்டி நாம் காசு பணம் வேண்டி அவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்து நாமளும் இங்கே செலவழிக்கிறதுக்குரிய வயசும் இல்லை, வயசு தாண்டி வந்துட்டு. ஏன்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லாமலுக்கு இருக்க இயலாது தானே, ஏதாச்சும் படிப்போட சேர்ந்து ஏதாச்சும் ஒன்று புதுசாக ஒன்று படிக்கத்தான் வேணும். அப்போ அப்படி இருக்கிற டைமில் இப்போ கூட போயிட்டு ஒரு வேலை தேடுற வழியை பார்த்தோம்னா இங்கே பார்ட் டைம்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னு சொன்னால் பார்ட் டைம் வேலை மிச்சம் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு பார்ட் டைம் வேலையே இல்லை. அப்படி பார்ட் டைம் வேலை கொடுத்தாலும் அவங்க கொடுக்குற சம்பளம் வந்துட்டு 300 ரூபாயோ இல்லாட்டி 400 ரூபாயோ தான் இருக்குது. 300 ரூபா 400 ரூபான்னு சொல்கிறது வந்துட்டு இப்போதைய நிலைமைக்கு ஒரு பகல் சாப்பாட்டு காசு அல்லது காலையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறது.
முடிக்க வேண்டிய காசு.
அப்போ நாங்கள் பார்ட் டைமுக்கு வேலை போனோம்டா அவங்க தார வேலையை செஞ்சு டயட்டில் வந்துட்டு திருப்பி இங்கே படிக்க இயலுமான்னு சொல்கிறதும் ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. மெயினான விஷயம் இது நாங்கள் மட்டும் இல்லை, யூனிவர்சிட்டியில் படிக்கிற எல்லாரும் வந்துட்டு அனுபவிக்கிற விஷயம்.
எல்லா மாணவர்களும்
ஏன்னா கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுல வந்துட்டு 100க்கு 80% வந்துட்டு ப்ரைவேட்டாக படிக்க இயலாமலுக்கு கஷ்டத்தில் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க. மிச்சமானாக்கள் வந்துட்டு எப்படின்னா ஒரு 20% இல்லாட்டி 25% அப்பா அம்மாவோட சப்போர்ட்டோட வந்து படிக்கிறாங்க. ஏழுமானாக்கள் இங்கே 4 வருஷம் படிக்கிறத நாங்கள் 2.5 வருஷமோ அல்லது 2 வருஷமோ வந்துட்டு நாங்கள் வெளியில் படித்து அந்த டிகிரியை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்கிறாங்க. ஏன்டா கவர்மெண்ட் தான் வந்துட்டு அப்ரூவல் கொடுத்து யூஜிசி அப்ரூவலோட தான் கொழும்புல இருக்கிற நிறைய கவர்மெண்ட் இது சாரி ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் வந்துட்டு ரன் பண்ணி கொண்டுட்டு இருக்குது.
படிப்புகளை நடத்தி கொண்டு. சரி, அப்ப நீங்க கேட்கறது அரசாங்கம் இதற்கு உத்தரவு தர வேண்டும். அதாவது பார்ட் டைம் ஜாப்பாக இருந்தாலும் அதற்கு ஏத்த ஊதியமாகவும் அது மாணவர்களோட படிப்பையும் மாணவர்களையும் பாதிக்காம இருக்கிறவாறு ஒரு அமைப்பு வேண்டும். அதைத்தானே நீங்க விரும்பி அனைத்து மாணவர்கள்
இது வந்துட்டு நான் மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவில் இருக்கிற நான் நினைக்கிறேன் 17 யூனிவர்சிட்டியா, 17ஆ 18 தெரியா, அவ்வளவு பல்கலைக்கழகத்தில் இருக்கிற மாணவர்கள்ற எண்ணமும் அதுதான். நாங்கள் படித்து முடிச்சுட்டு வந்தோம்டா எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதமோ இல்லாட்டி ஒரு 8 மாதமோ அதுக்குள்ளே ஒரு வேலை ஒன்று எடுத்து, ஏன்னா அடுத்தடுத்த கட்டம் வந்துட்டு அப்பா அம்மாவை பார்க்கணும் அந்த எண்ணம் வந்துட்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தோட்டாக தான் இருக்கும். நிறைய 100க்கு 99% ஆட்களோட எண்ணம் அதுவாக தான் இருக்கும். அதை வந்துட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதை ஃபுல்ஃபில் பண்ணணுமென்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு படிக்கணுமென்றே வாரோம். ஸோ அது நிறைவேறணுமென்று தான் நிறைய பேர் ஒரு எண்ணமாக இருக்கணும். அது நிறைவேறத்துக்கு இந்த கவர்மெண்ட்டும் வாய்ப்பு தரணுமென்றது தான் எங்களோட வாய்ப்பு கிடைக்குமென்று நம்புகிறோம்.
புதிய அரசாங்கம் எவ்வாறு இதை நடைமுறைப்படுத்த போகின்றது? அதாவது பள்ளிக்காலம் முடிந்த பிறகாக பட்டப்படிப்புக்காக பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி பெற்ற பின் கிட்டத்தட்ட 1.5 வருட காலங்கள் நீடிக்கின்றன. அந்த வருட காலத்திற்குள் வேலை வாய்ப்பை தேடி செல்வது என்றால் அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி சென்று விடுவார்கள். அதனால் நீடிக்க மாட்டார்கள் அந்த வேலையில் என்பதனால் அந்த ஒரு காரணத்தை சொல்லியே மாணவர்களையும் பட்டப்படிப்பில் இருப்பவர்களையும் வேலை வாய்ப்பிற்கு குறைந்த ஊதியத்திற்கும் அல்லது வேலை வாய்ப்பு இல்லாமலும் செய்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த புதிய அரசாங்கம் அவ்வாறான சட்டங்களை மாற்றி மாணவர்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகளையும் மாணவர்கள் படித்துக்கொண்டே வேலை செய்வதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துமா? இந்த அரசியல் எவ்வாறு அமைய போகிறது? பொறுத்திருந்து பார்க்கலாம்.